இத்தனை வருஷம் நீங்க எல்லாம் என்னையா கழிச்சீங்க, நாங்க தானே இன்னைக்கு வந்து இந்த ஓட்டை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சா அது சரியா வருமா?
இது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த கட்சின்னு ஒரு அடித்தளம் இருக்கிறதாலதான் எங்க எல்லாத்துக்கும் எம்பியா ஆகிறதுக்கு வாய்ப்பு, எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு, ஏன் வேட்பாளரா நிறுத்துறது கூட கட்சி ஒரு வாய்ப்பு கொடுத்தாக வேண்டி இருக்கு.
யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
விலைவாசி உயர்வு என்பது இந்தியால விலைவாசி உயர்வு என்பது இந்தியால
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ
விலைவாசி உயர்வு என்பது இந்தியால
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
வேலை வாய்ப்பின்மை, வேலை வாய்ப்பின்மை.
இப்ப அதே மாதிரி மும்பையில ஏர் இந்தியா நிறுவனம் வந்து வேலை வாய்ப்புக்கு ஆள் எடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. உடனே அங்கேயுமே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் இளைஞர் வந்து திரண்டுட்டாங்க. இப்ப கம்பெனிஸ் என்ன பண்றாங்க, ஐயோ இவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்களா, அப்ப நம்ம டேரக்டா இன்டர்வியூ கூப்பிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு ரெசியூம் மட்டும் அனுப்பிச்சுடுங்க.
அதனால் நான் வந்து காலை உணவு திட்டத்தில் நான் போய் அமர்ந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன். நான் வந்து அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்வேன். இதெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை.
இந்தியாவில் ஐம்பது விழுக்காடு மக்களுக்கு மட்டுமே மூன்று வேளையும் உணவு கிடைப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மாநில அளவில் தமிழ்நாடு, கேரளாவில் தொன்னூற்றி எட்டு விழுக்காட்டினருக்கு மூன்று வேளையும் உணவு கிடைக்கும் நிலையில் பிரதமர் திரு மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் வெறும் முப்பத்தோரு விழுக்காட்டினருக்கு மட்டுமே மூன்று வேளையும் உணவு கிடைப்பது. தமிழ்நாடு, கேரளாவில் தொன்னூற்றி எட்டு விழுக்காட்டினருக்கு மூன்று வேளையும் உணவு குஜராத்தில் வெறும் முப்பத்தோரு விழுக்காட்டினருக்கு.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர் நரேந்திர மோடி.
பிரதமர் திரு மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் வெறும் முப்பத்தோரு விழுக்காட்டினருக்கு
வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர் நரேந்திர மோடி, வாழ்வாதாரம் உயர செய்பவர்.
இதெல்லாம் அரசனுடைய கடமையாகத்தான் பார்க்கிறாங்க. இதெல்லாம் அரசனுடைய கடமையாகத்தான் பார்க்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் பொழுது, பல மாநிலங்கள் அது வந்திருக்கும் பொழுது,
பிரதமர் திரு மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் வெறும் முப்பத்தோரு விழுக்காட்டினருக்கு
பல மாநிலங்கள் அது வந்திருக்கும் பொழுது மக்களுக்கு தேவை நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கு கொடுங்க.
மத்திய பிரதேஷ்ல ரேவா அப்படிங்கிற மாவட்டத்துல தனியார் இடத்துல சாலை போடுறதுக்கு அரசு அதிகாரிகள் வந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஆஷா மம்தாங்கிற இரண்டு பெண்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது குழி தோண்டி இருந்த இடத்துல இவங்களை போட்டு அது மேல அவங்கள அவங்க மேல மண்ணை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து காப்பாத்தி அவங்கள மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க.
மக்களை குழி தோண்டி புதைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பாக்குறாங்க அப்படின்ட்டு உண்மையாலுமே அவங்க பாக்குறாங்க.
ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
மக்களுக்கு தேவை ரவுடிகளுடைய ஆட்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க. மக்களுக்கு தேவை ரவுடிகளுடைய ஆட்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க.
பாஜகவிலிருந்து அஞ்சலை நீக்கப்பட்டிருக்கிறார்.
உளவுத்துறை ரிப்போர்ட் இருநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகள் உங்க கட்சியில இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கேசஸ் அவங்க மேல பதியப்பட்டிருக்கு, குற்ற பின்னணி வழக்குகள் இருக்குன்னு ரெக்கார்டோட தூக்கி போடுறாரு. நீ நாளைக்கு ஆம்பளையா இருந்தா, நீ மாநில தலைவரா இருந்தா அதுக்கு பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போற சொன்னா கேளு.
இந்த கட்சியில் ஒழுக்கமானவர்கள் தான் இருக்கிறாங்க, இல்ல யோகியமானவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கிற மாதிரி பிஜேபி கட்சியை பேச முடியுமா?
ஐஇசி மாணவனை போல் உலகில் வேறு எந்த மாணவனாலும் கற்பழிக்க முடியாது என்பதை நிரூபித்து காட்டு.
சார், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்குதா?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் திரு ஸ்டாலின் அவர்களே.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நான்கு இடத்துல மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். இது ஒரு மாநாடு போல் இருக்கும்.
என்ன சொன்னா ஐயா, இங்கே ஒரு மனிதன்,
இது ஒரு மாநாடு போல் இருக்கும்.
பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூருக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்.
இது ஒரு மாநாடு போல் இருக்கும்.
யோ, உன் பேச்சு ஸ்ட்ராங்கியா, ஆனா உன் பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கியா.
ஜூன் நாலாம் தேதி இங்க இருக்கீங்களா? டிக்கெட் போட எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா? ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா, வெளியே போவீங்களா? குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க, ஊருக்கு தான் இருப்பீங்க. நாலாம் தேதி ரிசல்ட் பார்த்து பேசுவோம்.
டேய் களிமண் மண்டையா, அங்க பார்.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கணபதி ப ராஜ்குமார் என்னும் நான்
கருப்பு கட்டெரும்பு, கருப்பு காகம், மதுரை தந்த மைக் டைசன். யார் யா பந்து வீச போறீங்க?
மறுபடியும் அவனுடைய கோபம் கனலா எரியறது. அதே மாதிரி ஏமிங் பண்றான், அம்பு போறது.
அடாடாடாடாடா, கஜா புயலுக்கே டஃப் கொடுப்பான் போல இருக்கே. இவனை அவுட்டே எடுக்காதீங்கடா.
என்னடா ஷாட் இது?
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து
கிரிக்கெட் பிளேயர்ஸ்.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு.
என்ன
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? மூஞ்சி இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே, உள் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப?
ஆண்கள் அனைவரும் கட்டாயம் இரண்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அறிவித்துள்ள எரித்ரியா நாட்டு அரசாங்கம்,
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா.
இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆண்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் என எச்சரித்துள்ளது.
பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா.
அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா, வந்துட்டான்டா.
ஆப்பிரிக்க கண்டத்தில் செங்கடலை ஒட்டியுள்ள சிறிய நாடான எரித்திரியாவில் அடிக்கடி உள்நாட்டு போர் நடந்து வருவதால் அங்கு ஆண்களின் எண்ணிக்கை மளமளவென குறைந்துவிட்டது. அதே நேரத்தில் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதால் அவர்களை திருமணம் செய்ய ஆண்கள் கிடைப்பதிலும் தட்டுப்பாடு நிலவுகிறது.
தம்பி போவோமா?
இதனால் பல பெண்கள் திருமணம் ஆகாமலேயே காலத்தை கழிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம்.
டேய் ஜாக்கி, ஆண்டனி கூட இன்னைக்கு விட்டுறா, ஆனா சில்க மட்டும் விட்டுறாதடா, கிடைச்ச சான்ஸ மட்டும் விட்டுறாதடா, விட்டுறாதடா. அவன் கிடக்குறான்டா மயிராண்டி, அவனுக்கு என்னடா தெரியும் சில்கோட அருமை.
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்ட்டின் இந்த கொடுத்து ரெமி மார்ட்டின் அடுத்த முறை ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபா வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபா வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம.
கரா புந்தி ஆம்லேட் ஆஃப் ஆயில் உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அங்க பாரு, சிக்கன் பெப்பர் ஃப்ரை. அவனை உள்ள அனுப்புனால்தான் எனக்கு திருப்தி. அவன்
ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன்னா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன்னா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
கக்கியாச்சா என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போ.
அக்கா கடலுக்குள்ள போய் ஆழமா போய் ஒரு ஆமைய பிடிச்சி மேல வந்து சுட்டு சாப்பிட்டேன்னு சொன்னா குழந்தை ஐயோ கடலுக்குள்ள போய் ஆமைய பிடிச்சிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கும். மேல வந்து அக்கா கிட்ட கையில ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் கிடைச்சிச்சா, ஓ ஏகே ஃபார்ட்டி செவன் கிடைக்குமோ அக்கா கையில. அப்படியே அக்கா போய் ஒரு நாட்டையே என்ன பண்ணிட்டேன்னா, அங்க ரெண்டு போர் நடந்துட்டு இருந்தப்ப அந்த போர் புரிந்த தலைவரை, ஓ தலைவரா, அவரே நான் சொன்னதுதான் கேட்டாரு, ஓ அக்கா இவ்வளவு பவர்ஃபுல்லான்னு மூணு வயசு அஞ்சு வயசு குழந்தை உச்சி கொட்டி கேட்கும். ஆஹ் அப்புறம் அப்புறம்னு முப்பது வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு நம்பிக்கொண்டு ஒருவர் பக்கம் இருக்கிறோம்னு சொன்னா அறிவு வளர்ந்திருக்கா வளரலையா?
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.